என் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்கள் பருத்தியூர் தவம். என்னோட MT cooking சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆல் போட்டால் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுடனே வரும். ரோல்ஸ், பேட்டிஸ், கறி ரொட்டி, சமோசா இருக்குன்னு தானே யோசிக்கிறீங்கள். இது எல்லாம் செய்ய இந்த ஒரு உருளைக்கிழங்கு பிரட்டலே போதும். இந்த உருளைக்கிழங்கு பிரட்டல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்று பார்ப்போம். உருளைக்கிழங்கு 3, 3 வெங்காயம், மிளகாய்த்தூள், உப்புத்தூள், மஞ்சள் தூள், கடுகு, பெருஞ்சீரகம், மசாலாத்தூள், சூப்கட்டி, கருவாப்பட்டை, பூண்டு, கருவேப்பிலை, ரம்பை இலை. உருளைக்கிழங்கு அவிச்சு தோல் எடுப்போம். அந்த உருளைக்கிழங்கை சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுவோம். வெங்காயம் வெட்டுவோம். பூண்டை ஸ்க்ரேப் பண்ணுவோம். அடுப்பில் சட்டியை வச்சு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விடுவோம். வெட்டின வெங்காயத்தை போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ கடுகு பெருஞ்சீரகம் போடுவோம். 2 ரம்பையிலேயே சின்ன சின்ன துண்டாக வெட்டி போடுவோம். 2 துண்டு கருவாப்பட்டை போடுவோம். இப்போ நாங்கள் ஸ்க்ரேப் பண்ணின பூண்டு போடுவோம். இப்போ கறிவேப்பிலையே போடுவோம்.
இப்போ 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போடுவோம். 1 டேபிள் ஸ்பூன் தனி செத்தல் தூள் போட்டு நல்லா கிளறுவோம். 1 டேபிள் ஸ்பூன் உப்புத்தூள் போடுவோம். உங்களோட அளவுக்கு ஏற்ற மாதிரி கேரத்தை நீங்கள் எடுக்கலாம். இப்போ வெட்டின உருளைக்கிழங்கை போட்டு நல்லா கிளறுவோம். இப்போ மசாலாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போடுவோம். ஒரு சூப் கட்டியை இப்படி நல்லா உருத்தி போட்டு அதுக்குள்ளே போட்டு கிளறுவோம். இப்போ எங்கட உருளைக்கிழங்கு பிரட்டல் ரெடி. இந்த உருளைக்கிழங்கு பிரட்டலை நீங்கள் வீட்டில் கறிமன் செய்யக்குள்ள கூட எடுக்கலாம். புட்டு, இடியப்பம், ரொட்டி, பான், சோறு எதுக்குமே இந்த உருளைக்கிழங்கு பிரட்டல் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சால் நீங்களும் செய்து பாருங்கோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.